ஹை கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் சினிமாவில் நைன்டிஸ்களின் முன்னணி நடிகராக ஒருவராக வலம் வந்தவர் தான் நடிகர் வினீத். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட மலையாளம், தமிழ், தெலுங்கு மொழிகளில் நடித்த தனக்கென ஒரு ரசிகர்களை கொண்டவர் தான் இந்த வினீத். ஆவாரம்பூ படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்த நடிகர் வினீத் முதல் படத்திலேயே அனைவர் மனதையும் கவர்ந்தார். இதனால் தமிழ்நாட்டில் திரைப்பட ரசிகர் புதுமுகம் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் இவருக்கு விருது வழங்கப்பட்டது. பல படங்களில் நாயகனாக கதையும் முக்கிய கதாபாத்திரம் நடித்து வந்த ஜாதிமல்லி, காதல் தேசம், சிம்மராசி, சுயம்பரம், வேதம், பிரியமான தோழி, உளியின் ஓசை என பல திரைப்படங்களில் தொடர்ச்சியாக நடித்து வந்தார். சில காலகட்டங்களாக அவர் காணாமல் போனார். வெளிநாடுகளில் நடந்த பல பரதநாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்ற கவனம் செலுத்தியதனால் பல படங்களின் வாய்ப்பு இவர் தவறவிட்டார். தமிழ் சினிமாவில் சில காலங்கள் காணாமல் போன வினீத் மீண்டும் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான சந்திரமுகி படத்தில் பரதநாட்டிய கலைஞராக வந்தார். அந்த படத்திற்கு பிறகு மீண்டும் காணாமல் போன வினீத் தற்போது ஒரு சில படங்களில் மட்டுமே நடித்து வருகிறார். 2004ஆம் ஆண்டு பிரிசில்லா மேனன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட வினீத்துக்கு ஒரு மகளும் உள்ளார். மனைவியும் மகளும் இருக்கும் நடிகரின் வினீத்தின் புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது.